Hello viewers, இந்த பதிவில் இப்பொழுது நாம் அனைவரும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன என்பதை விவரமாக பார்க்க இருக்கிறோம். அதாவது கோச்சாரத்தில் பொதுவாகவே சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சிக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதற்கு நிகரான முக்கியத்துவம் இந்த ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களுக்குமே நாம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு ராசியிலும் கிட்டத்தட்ட 18 மாதங்கள், அதாவது 1.5 வருடம் வரை இருக்கக்கூடிய இந்த ராகு மற்றும் கேது இந்த இரண்டு சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், நாம் அலசி ஆராயும் பொழுது ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்ற ஒரு சொல்லடையை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டின் அதிபதியை போல் செயல்படுவார்கள். எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்களோ அந்த நட்சத்திர அதிபதியாக செயல்படுவார்கள். பிறப்பின் சூட்சுமம் என்றால் அதனை நாம் ராகு என்று சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலும் பற்றற்ற ஒரு நிலையை இந்த கேது என்ற கிரகம் ஞானத்தை கொடுத்து அதன் மூலம் ஒரு பற்றற்ற நிலையை கொடுக்கும். இந்த ராகு கேது இரண்டு கிரகங்களுமே கர்மாவை பிரதிபலிக்கக்கூடிய கிரகங்கள். வருகிற மே மாதம் 18ஆம் தேதி எந்த ஒரு பெயர்ச்சியிலும் இல்லாத ஒரு பிரத்யேகமான விஷயம் என்னவென்றால், இந்த ராகு என்ற கிரகம் இப்பொழுது பெயர்ச்சியாகி மிதுனத்திலிருந்த குருவின் 9ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய விசேஷமான பார்வையை பெற இருக்கிறார். இதனை ஜோதிட ரீதியாக குரு சண்டாள யோகம் என்ற சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. பல ராசிக்காரர்களுக்கு அபரிதமான நல்ல பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். சிம்ம ராசிக்காரர்களை எடுத்துக்கொள்வோம். இது நாள் வரை வெளியே சொல்ல முடியாத பல பிரச்சனைகளில் சிக்கி சிதறி சின்ன பின்னமானதுதான் சிம்ம ராசிக்காரர்களின் நிலைமை. எந்த ஒரு விஷயத்திலும் முதன்மையாக இருக்க வேண்டும், எதிர்பார்ப்பின்றி அனைவருக்கும் உதவ வேண்டும், எப்பொழுதும் மிகவும் குஷியாகவும் மிகவும் உல்லாசமாகவும் இருக்க வேண்டும் என்றுதான் சிம்ம ராசிக்காரர்கள் வேகமாகவும் விவேகமாகவும் செயல்படக்கூடியவர்கள். ஆனால் இவர்களுக்கு 7ஆம் இடத்தில் இப்பொழுது சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இனி 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வரப்போகிறார் என்பதனால் வெளியே சொல்ல முடியாத ஒரு பயம் என்பது ஏராளமான சிம்ம ராசிக்காரர்களிடம் இது நாள் வரை இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்பவர் இனி ஏழாம் வீட்டுக்கு வர இருக்கிறார். இதனால் என்ன ஆக போகிறது என்றால், இவர்களுக்கு கை விடுவதற்கு ஒரு பக்கத்தில் சனி இருந்தாலும் கை கொடுப்பதற்கு மறுபக்கத்தில் குரு என்பவர் பஞ்சமாதிபதியாக வருபவர் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தை விசேஷ பார்வையாக பார்க்க இருக்கிறார். ஏழாம் இடத்தில் வரக்கூடிய ராகு என்பவர் இங்கு தனது இருளை இழந்து பூர்ணமாக சுபக்கிரகமாக இவர்களுக்கு செயல்படுவார். இதனால் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள், குறிப்பாக காதல் திருமணம், கலப்பு திருமணம், கலப்பு இனம், மொழி விட்டு மொழி திருமணம் செய்ய காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். கூட்டாளிகளால் இவர்கள் நன்மை ஏற்பட முடியும். அதாவது ஏழாம் இடம் என்பது திருமணம், வியாபாரத்தில் கூட்டாளிகளையும் குறி காட்டுவதனால் இது நாள் வரை இவர்களுக்கு இந்த விஷயத்தில் இருந்த தடை என்பது கண்டிப்பாக விலகும். மேலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் முதலில் ராகு சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக ஏற்படும். இதன் காரணம் புத்திரஸ்தானத்துக்கும் குரு பார்வை வந்து அமர்வதனால் வயதை அனுசரித்து கல்வியாக இருந்தாலும், வெளிநாட்டு வேலை வாய்ப்பாக இருந்தாலும், சுபகாரியங்கள் நடக்க வேண்டியதாக இருந்தாலும், வெளிநாட்டுக்கு சென்று படிக்க வேண்டிய விஷயங்களாக இருந்தாலும் முதலில் இவர்களுக்கு ஒரு தெளிவு என்பது கிடைக்கும். அதன் பிறகு ஒரு எதிர்பாராத ஒரு திடீர் அதிர்ஷ்டம் என்பது ராகு பகவான் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது எதிர்பார்க்க முடியும். பிறகு ராகு பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பித்துர்வர்க்கம் என்று சொல்லக்கூடிய தந்தை மூலமாகவும் இவர்களது சொத்துக்கள் மூலமாகவும், அசையும் சொத்துக்களாக இருந்தாலும் அசையாத சொத்துக்களாக இருந்தாலும் ஒரு நல்ல அபிவிருத்தி, அதாவது எனக்கு ஏராளமான கடன் பிரச்சனைகள் இருக்கிறது, எப்பொழுதோ நான் வாங்கி வைத்திருந்த இந்த சொத்தை விற்றுத்தான் எனது கடனை தீர்க்க வேண்டும் என்று கணக்கு போட்டு இருந்து தவித்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரை அந்த கடன் என்பது இந்த சொத்து விற்காததனால் அடைக்க முடியாமல் இருந்தது. இவர்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல விலைக்கு அந்த சொத்தை இவர்கள் விற்கவும் முடியும், கடனையும் தீர்க்க முடியும், அல்லது அந்த இடத்தை விற்றாலும் வேறு ஒரு நல்ல இடத்தை வாங்க முடியும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்பவர் குரு பார்வையில் இவர்களுக்கு அபிவிருத்தியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். முடிந்தால் வெள்ளிக்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமைகளில் இவர்கள் துர்க்கையை வழிபாடு செய்யலாம்.
இது நாள் வரை 2ஆம் இடத்தில் இருந்த இந்த கேது என்பவர் இப்பொழுது ஜென்ம ராசிக்கு வருகிறார். ஜென்ம ராசிக்கு கேது பகவான் வரும் பொழுது இவர்கள் பொதுவாகவே யாரையும் சந்தேகப்படாமல் இருப்பது நல்லது. அதாவது ஏதோ ஒரு விஷயத்தை புத்திசாலித்தனமாக நான் கேள்வி கேட்கப் போகிறேன் என்று சொல்லி சில கேள்விகளை கேட்பதன் மூலம் தேவையில்லாத பிரச்சனைகள் என்பது ஏற்படும். குதர்க்கமான எண்ணங்கள் மனதில் உதிக்காமல் தியானம் மூலம் இவர்கள் மனதை கட்டுப்படுத்துவது, பயிற்சி முயற்சிகளில் இறங்குவது புத்திசாலித்தனம். மேலும் ஏதோ ஒரு விஷயத்தை இவர்கள் ஏதோ விட்டு கொடுத்தது போல் இருப்பார்கள். அதனால் இவர்களுக்கு ஒரு பாதிப்பு இல்லை. நான் இந்த பதிவின் தொடக்கத்தில் சொன்னபோது கேது பகவான் எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அந்த இடத்தை பொறுத்து உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். உங்கள் ராசியில் வந்து அமர்வதனால் உங்களுக்கு ஒரு தெளிந்த ஞானம், அதாவது இந்த விஷயத்தில் நாம் பயணிக்கலாமா வேணாமா போன்ற ஒரு தீர்க்கமான தெளிவான ஒரு முடிவு என்பது உங்களால் எடுக்க முடியும். குறிப்பாக முதலில் உத்தர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இருந்த பலவிதமான சிக்கல்கள் என்பது தீரும். பிறகு சுக்கிரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களது முயற்சிகளில் ஒரு தெளிவு என்பதும் உங்களது உத்தியோகத்தில் ஒரு தெளிவு என்பதும், நாம் இதனை முயற்சிக்கலாமா வேண்டாமா என்ற அனைத்து விஷயங்களிலும் நீங்களே சுயமாக ஒரு நல்ல முடிவை எடுக்கக்கூடிய ஆற்றலை கேது பகவான் ஏற்படுத்துவார். பிறகு மக நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சொந்த நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது சின்ன சின்ன அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுவதற்கு அமைப்பு இருப்பதனால் புதிதாக ஒரு விஷயத்தை களத்தில் எடுப்பது, புதிதாக ஒரு விஷயத்தை கையில் எடுப்பது, இல்லாத ஒரு விஷயத்துக்காக நாம் முயற்சி செய்வது போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் உங்களை பார்த்து கொள்ள வேண்டும். இது காலகட்டங்களில் புதிதாக நீங்கள் இறங்கக்கூடிய முயற்சிகள், அது ஒரு வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டு கல்வியாக இருக்கலாம். அது சார்ந்த நபர்களிடம் இருந்து தகுந்த ஆலோசனைகள் பெறுவது புத்திசாலித்தனம். ஜென்ம ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக ஞானத்தை கொடுப்பார். தொடர்ச்சியாக மகா கணபதி வழிபாடு செய்வது, முடிந்தால் ஒரு முறை பிள்ளையார்பட்டி சென்று திங்கட்கிழமைகளில் கேது பகவானுக்கு நீங்கள் அருகம்புல் வைத்து அர்ச்சனை, அபிஷேகங்கள், அன்னதானங்கள் தொடர்ச்சியாக 7 வாரங்கள் செய்வதன் மூலம் இந்த கேது பகவானின் மூலம் வரக்கூடிய பலவிதமான சிக்கல்களை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு மறுபக்கத்தில் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு என்பவர் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தையும் பார்க்க இருப்பதனால் உங்களது முயற்சிகளுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் என்பதும் வெற்றி என்பதும் அதன் மூலம் லாபம் என்பதும் கிடைக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள்.